ஹாய் கைஸ், வணக்கம். இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்னைக்கு சண்டே வீக்கெண்ட் எல்லாமே என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்க. ஹாப்பியா இருங்க. ஏன்னா ஃபுல் வீக்கும் நம்ம ட்ரேட் பண்றோம். 1 டே 2 டேஸ்ல நம்ம நல்லா என்ஜாய் பண்றோம். வாழ்க்கையில சந்தோஷங்கள் ரொம்ப முக்கியம். நிறைய பேரோட டவுட்ஸ் ஒரு விஷயம், அதுக்காக தான் நான் வீடியோ பண்ணலாம்னு வந்திருக்கேன். இப்போ பார்க்கும்போது வீக்லி எக்ஸ்பைரி க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணலாம்? ஒரு நல்லா புரிஞ்சுக்கோங்க சார். நீங்க ட்ரேடர், கேம்லர் கிடையாது. அப்போ நீங்க ட்ரேடர்னா ட்ரேடிங் மாதிரி யோசிக்கணும், ட்ரேடர் மாதிரி யோசிக்கணும். எப்படி இருந்தாலும் ஸ்டாக் மார்க்கெட் ட்ரேடிங் நடக்குமா நடக்காதா? நடக்கும். அப்போ பயர்ஸ் வருவானா வரமாட்டானா? வருவான். எஃப்ஐஎஸ் டிஎஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவானா பண்ண மாட்டானா? அவன் பண்ணியே தருவான். அப்போ மூமெண்டம் வருமா வராதா? Simple logic. இதுல வீக்லி எக்ஸ்பைரி இருந்தா என்ன இருக்கு, மந்த்லி எக்ஸ்பைரி இருந்தா என்ன இருக்கு, எதுனா ஒரு டிஃபரெண்ட் இருக்குங்களா உங்களுக்கு? மூமெண்டம் கிடைச்சே தீரும். இதுதான் இது ஸ்டாக் மார்க்கெட் பொறுத்தவரையும் நீங்க இருக்கிறீங்களோ இல்லையோ ஸ்டாக் மார்க்கெட் இருக்கும், ட்ரேடிங் இருக்கும். அப்போ ட்ரேடிங் இருக்குன்னா உங்களுக்கு என்ன தேவை? வீக்லி எக்ஸ்பைரியா தேவை? உங்களுக்கு தேவை மூமெண்டம். ஓகேங்களா? நீங்க இல்லைனாலும் ஸ்டாக் மார்க்கெட் இயங்கும், ரீட்டைல் ட்ரேடர் இல்லைனாலும் இயங்கும். எப்படினாலும் பார்ட்டிசிபேஷன் பண்றவங்க உள்ள வந்தே தீருவாங்க. அதை யாராலும் தடுக்கவே முடியாது. அப்ப இருந்தா என்ன இருக்கு, இல்லைன்னா இருக்கு. மூமெண்டம்லாம் நான் 10 to 15 pass பிடிச்சிட்டு போயிட்டே இருக்க போறோம். That's all. ட்ரேடிங்கை பத்தி கவலைப்படாதீங்க. இருக்குமா இருக்காதா, நாளைக்கு என்ன ஆகும், நாளைக்கு என்ன சார். இன்னைக்கு நம்ம உயிரோடு இருக்கோம், இதுதான் பிரசன்டிங். நாளைக்கு இருப்போமா இல்லையான்றது யாராலும் டிசைட் பண்ண முடியாது. நம்ம பிரம்மதேவனும் இல்ல, இல்ல சித்திரகுப்தனும் இல்ல நம்ம விதியை எழுதுறதுக்கு. ஓகே, அவங்க எழுதி வச்சுட்டாங்க. அப்போ நம்ம நடக்குது இன்னைக்கு இருக்கிறது நிரந்தரமா வச்சுக்கோங்க. நாளைக்கு என்ன நடக்க போதோ யாருக்கு தெரியாது. நாளைக்கு ஏகப்பட்ட ரூல்ஸ் மாறும், ஏகப்பட்ட விஷயங்கள் மாறும். அதை பத்தி எல்லாம் போக்கஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ட்ரேடிங்கை பத்தி மட்டும் போக்கஸ் பண்ணுவோன்றேன். அதர் கான்செப்ட் பத்தி பேசியதுன்னா ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனமா உங்களுக்கு? அதனால உங்களுக்கு 500 ரூபா வந்துருமா? நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு 500 ரூபா வரும். Simple logic. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. எக்ஸ்பைரி இருக்கு இல்லைன்ற ஒரு டிசிஷன் எதுவுமே எடுக்காதீங்க. அது மைண்டுக்குள்ள போட்டுக்காதீங்க. மூமெண்டம் கண்டிப்பா இருக்கும். நான் அதை செஞ்சும் காட்டுறேன், LIVE TRADING பண்ணி காட்டுறேன். ஓகே, இருக்கா இல்லையான்ற டவுட்டே வேண்டாம். நீங்கள் இல்லை என்றாலும் ஸ்டாக் மார்க்கெட் இருக்கும், மூமெண்டம் கண்டிப்பா இருக்கும். எஃப்ஐஎஸ் டிஎஸ் கண்டிப்பா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு வந்தே தீருவான். வந்துட்டு இருக்காங்க. மூமெண்டம் பாசிபிளா இருக்கு. கண்டினியூ தமாக்கா நம்மளோட லைவ் ட்ரேடிங்ல. Okay, morning daily green 9:15 to 10:30 என்னுடைய மெம்பர்ஷிப் யூடியூப்ல இருக்கு. வேணுன்றது மட்டும் நீங்க ஜாயின் பண்ணிட்டு லேர்னிங் பர்பஸ்க்காக நீங்க எடுத்துக்கங்க. அல்டிமேட்டான இல்லைன்னா போய் செக் பண்ணி கூட பாருங்க. அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிங்க. ஓகே, இல்லைன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. I don't care. எல்லா விஷயங்களும் உங்ககிட்ட இருக்கிற வரையும் தான் எல்லாமே. நீங்க கான்பிடன்ஸோட இருக்கீங்களா? எதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை சார். மேல ஒருத்தர் இருக்கான், நம்பிட்டு போயிட்டே இருக்கணும். ஓகே, நமக்கு மேல ஒரு சக்தி இருக்குன்ற நம்புங்க. நமக்கு ட்ரேடிங்கை பத்தி ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க கத்துட்டு கத்துட்டே இருக்கும் பொழுது வாழ்க்கையில் அதிகபட்சம் முன்னேறிட்டே இருப்பீங்க.
இதுதான் நிஜமான ஒரு உண்மை. உங்களை டிமோட்டிவேஷன் பண்றதுக்கு 1000 பேர் வருவான். ஸ்டாக் மார்க்கெட் இல்லாத போயிடும், ஆப்ஷன் ட்ரேடிங் இல்லாம போயிடும், வீக்லி எக்ஸ்பைரி இல்லாம போயிடும், மந்த்லி எக்ஸ்பைரி இல்லாம போயிடும், ரிட்டைல் ட்ரேடிங் பண்ண மாட்டான். இப்படி எல்லாம் சொல்லி சொல்லி உங்க மண்டைக்குள்ள என்ன சொல்லிடுவாங்கன்னா உட்கார வச்சிருவாங்க, உங்களை பயப்பட வச்சிருவாங்க. ஸ்டாக் மார்க்கெட்னாலே உங்களுக்கு கேம்லிங், ஸ்டாக் மார்க்கெட்னாலே உங்களுக்கு சூதாட்டம் அப்படின்னு சின்ன வயசுல இருந்தே உட்கார வச்சு உட்கார வச்சு. ஆனா சம்பாதிக்கிறாங்க இல்லையா, புரியுதுங்களா? எல்லா விஷயங்களும் நீங்கள் இல்லை என்றாலும் ஸ்டாக் மார்க்கெட் இருக்கும். சரியான லர்னிங்கும் சரியான எர்னிங் இருக்கும் பொழுது நீங்கள் தான் டாப் நம்பர் 1. ஓகே, எப்பவுமே நீங்க பயப்படாதீங்க, கிரீட்னஸ் ஆகாதீங்க. எப்பவுமே நீங்க எடுக்கிற முடிவுல நீங்க உறுதியா இருங்க. உங்களுடைய வாழ்க்கை உங்க கையில, யாரும் டிசைட் பண்றது கிடையாது. இப்ப நான் சொல்றதுனாலே உங்களுடைய வாழ்க்கை டிசைட் ஆகாது, வேற யாருன்னா சொல்றதுனாலையும் உங்க வாழ்க்கை டிசைட் ஆகாது. நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத பொறுத்து தான் உங்க வாழ்க்கை அமையும். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். Thank you so much. Morning இது சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு, நான் சொல்லிட்டேன். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். மெம்பர்ஷிப் வீடியோல மெம்பர்ஷிப் வேணும் அப்படின்றவங்க நீங்க டைமண்ட் குரூப்ல ஜாயின் பண்ணி என்னுடைய ஸ்ட்ராட்டஜி கத்துக்கலாம். இல்லைன்னா LIVE TRADING ஜாயின் பண்ண afternoon 1 o'clock live trading, morning daily கிரீன்ற ஒரு குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா மார்னிங் 9:50 to 10:30 என்னோட யூடியூப் சேனல்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். தனியாக இந்த விஷயம் பண்ண தேவையில்ல, எல்லாமே யூடியூப்லேயே இருக்கு. மெம்பர்ஷிப் வீடியோல லிஸ்டஸ் இருக்கும், அதுக்குள்ள நீங்க போய் ஜாயின் பண்றதுக்கு நீங்க ஜாயின் பண்ணிக்க என்ஜாய் பண்ணுங்க, ஹாப்பினஸா இருங்க, வாழ்க்கையை அனுபவிங்க sir. Thank you so much. வீக்கெண்டை ஹாப்பியா இருங்க. ஓம் நம சிவாய.